ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு 2 விதமான சைட் டிஷ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பாலக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான தொக்கு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாலக்கீரையை வந்து தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கையில் எடுக்கும்போது 2 கைப்பிடி அளவுக்கு வர மாதிரி நான் வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீரையை நல்லா பொடியாக வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு 3 கை அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா ஒரு 2 இல்லை 3 வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 25லேருந்து 30 பல் எடுத்திருக்கேன். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 3/4 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கலரும் கொடுக்கும் அப்படின்றதுனால காரமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு நான் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா வெறும் மிளகாய் தூளே நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் இல்லை 1.25 ஸ்பூன் அளவுக்கு. அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இது போல் கொஞ்சம் கொரகொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். கூடவே அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெங்காய பூண்டு விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். வெங்காயத்தோடைய பச்சை மணமெல்லாம் நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா வந்து கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம வந்து குக் பண்ணணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த பச்சை மணம் போகிற வரைக்கும் குக் பண்ணிட்டாலே தொக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த பாலக்கீரையை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாலக்கீரையை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து நம்ம குக் பண்ணணும்னு இல்லை, ஒரு 6-7 நிமிஷத்துக்கு குக் பண்ணாலே கீரை வந்து நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து குக் பண்ணியாச்சு. கீரையும் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா சாஃப்டாகவும் ஆகிட்டு வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயும் அப்படியே சைடில் வந்து பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு டேஸ்டியான ரொம்ப சிம்பிளான ஒரு பாலக்கீரை தொக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லெண்ணெயில் வந்து செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்துக்கு இந்த தொக்கு வந்து செஞ்சுட்டு நீங்கள் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தொக்கு மட்டும் நம்ம சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு. அப்படியே சைட் டிஷ் வேணும்னாலும் நீங்கள் வத்தல் அப்பளம் அந்த மாதிரி நீங்கள் பொரிச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இன்னொரு ரெசிபி, புதினாவை வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்து நம்ம பார்க்கலாம். புதினாவை தண்ணியில் நல்லா அலசிட்டு ஒரு காட்டன் துணியில் போட்டு கொஞ்சம் ஈரம் இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 300 ml அளவுக்கு தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சுடு தண்ணியில் புளியை சேர்த்துட்டு ஊற வச்சுக்கலாம். சீக்கிரமாக நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். அதுக்குள்ளே புதினாவும் நல்லா ட்ரை ஆகிட்டு வந்துடும்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிட்டு இந்த பேனில் அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா சூடாகட்டும். இப்போ இதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எடுத்து வச்சிருக்கிற புதினாவை சேர்த்துக்கலாம். புதினா வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு வந்துருச்சு. ஈரம் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம கொஞ்சம் நாளைக்கு வச்சு சாப்பிடுவோம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஈரமாக இருந்தால் கெட்டுடும்ன்றதுனால ஈரம் இல்லாமல் ட்ரை பண்ணி அதுக்கப்புறமா இந்த மாதிரி வதக்கணும். ஒரு 2 கையளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 3 கையளவுக்கு புதினாவை எடுத்துக்கோங்க. இது கூடவே கொத்தமல்லி வேணும்னா கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அது ஆப்ஷனல் தான். இப்போ நான் வெறும் புதினா மட்டும் சேர்த்து பண்ணுறேன். லைட்டாக கொஞ்ச நேரம் வதக்குனதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கம்மி ஆகிட்டு வந்துருச்சு பாருங்கள். இன்னும் நல்லா புதினாவை நம்ம வதக்கி எடுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா புதினாவை நான் வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். நல்லா சூடாகட்டும் புதினாவும். இப்போ இதே பேனில் ஊற வச்சிருந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு வடிகரண்டி யூஸ் பண்ணி வடிகட்டி சேர்த்துக்கலாம். புளியோடைய பச்சை மணம் நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். ஒரு 10-12 நிமிஷத்துக்கு டைம் எடுத்து நம்ம குக் பண்ணுற மாதிரி இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூளியும் சேர்த்துட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரணும். புளியோட பச்சை மணமும் நல்லா போகணும். அது வரைக்கும் குக் பண்ணணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு புளி வந்து நல்லா குக் ஆகிட்டு கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. புளியோட பச்சை மணமும் நல்லா போயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு வறுத்து வச்சிருக்கிற இந்த வெந்தயம் கடுகு வந்து நல்லா இது போல் பவுடர் பண்ணி எடுத்ததும் இதே மிக்சி ஜாரில் வதக்கி வச்சிருக்கிற இந்த புதினாவையும் சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா குக் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற இந்த புளி தொக்குல வந்து இப்போ இந்த புதினாவை வந்து சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருக்கிற அந்த பொடியும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம குக் பண்ண வேண்டியது இல்லை. எல்லாத்தையுமே நம்ம குக் பண்ணி எடுத்ததுனால இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும். இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 20 பல் பூண்டை எடுத்து கொஞ்சம் இடித்து எடுத்து வச்சுக்கிறேன். ஒன்றும் பாதியமாக அந்த இடித்த பூண்டையும் சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு 3-4 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். வரமிளகாவும் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அந்த மசாலா சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து குக் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் இந்த தாளிப்பை எடுத்து இந்த தொக்கில் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படும் போதெல்லாம் சாதத்துக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்து ரெடி. நம்ம தோசைக்கு கூட இதை சைட் டிஷ்ஷாக வந்து வச்சுக்கலாம். இல்லை நம்ம ரசம் சாதம் அந்த மாதிரி சாம்பார் சாதத்துக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக கூட நம்ம தொட்டுக்கலாம். இல்லை வெறுமனே சுட சுட சாதத்தை வடிச்சிட்டு அது கூட இந்த தொக்கு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்களோட வீட்டில் இது போல் 2 விதமான சைட் டிஷ் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப சூப்பரான 2 விதமான சைட் டிஷ் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.